வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. என்னன்னே தெரியலைங்க, இந்த 2-3 நாளாக மனசே சரியில்லைங்க. ஏன்னா இந்த சுர்ஜித்துங்கிறவர் ரொம்ப நல்லவராமாங்க. அவர் பாதிக்கப்பட்டிருக்காருங்க. ஏன்னா அவர் மிகச்சிறந்த ஸ்போர்ட்ஸ்மேன் ஆமா. அவ்வளவு கப்பு மெடலுன்னு எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறாராமா. ஆனால் இன்ஸ்டாகிராம் ஃபோட்டோலலாம் பார்த்தா அவர் அதுக்கு ஆப்போசிட்டாக வேற மாதிரி ஃபோட்டோவாக இருக்குது. இப்போ இப்பேற்பட்ட நல்லவரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹரியும் அந்த சௌத்ரியும் தீவிரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஹரியோட பேருக்கு பின்னாடி ஒரு பட்டம் வச்சிருக்கிறாரு. அது அவர் பிறப்பால கிடைச்ச பட்டம். சௌத்ரி சொல்றாரு, எவன் வேணாலும் படிச்சு பட்டம் வாங்கிடலாம். ஏது எவன் வேணாலும் படிச்சு பட்டம் வாங்கிடலாம். ஆனா இவர் வச்சிருக்கிற பட்டம் இருக்குல்ல, அது அவர் பிறப்புனால தான் கிடைக்கும். பாலுங்கிறது உங்க பேரு, அது அப்படிங்கிறது நீங்க படிச்சு வாங்கின பட்டமா அப்படின்னு அந்த சின்ன பையன் கேட்பான்ல, அந்த சீனே அவர் மனசை பாதிச்சிருச்சாமா, மனசை புண்படுத்திருச்சாமா அப்படின்னு சௌத்ரி அது சொல்லிட்டு இருக்காரு. இந்த ஹரி இதா இருக்கார்லங்க, அவர் வேற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாரு. அவர் என்ன கேட்கிறாருன்னா, எங்களை எல்லாம் நீங்க ஏன் இப்படி பண்ண வைக்கிறீங்க அப்படின்னு அப்பாவியா கேட்கிறாருங்க. நாங்க இப்படி பண்றதுக்கு காரணம் என்ன? என்ன அந்த 3 எழுத்து கெட்ட வார்த்தை தான். இனி அந்த 3 எழுத்து கெட்ட வார்த்தையை யார் எங்க பண்ணாலும் அவங்கள 3 வருஷம் ஜெயில போட்டுருங்க, பிரச்சனையே இல்லை.
அந்த காதல் உண்மைதானா, காதலிச்சது உண்மைதானாங்கிறத அரசாங்கம் விசாரிச்சு அந்த காதலனுக்கு 3 வருஷம் சிறை தண்டனை, அந்த பெண்ணுக்கு 1 வருஷம் சிறை தண்டனை.
எல்லாத்தையும் மீறி உனக்கு அந்த 3 எழுத்து கெட்ட வார்த்தை பண்ணணுமா? பண்ணணும்னா நீ யாரு, உன் சமூகம் என்ன, உன் குடும்பம் என்ன, கோத்திரம் என்ன, குலம் என்ன, நீ எப்படி சாமி கும்பிடுவ, உன் குலசாமி எந்த ஊர்ல எந்த திசையை பார்த்து எப்படி உட்கார்ந்துட்டு இருக்குது, அப்புறம் நீ இந்த 3 எழுத்து கெட்ட வார்த்தையை பண்ணி ஒரு பிள்ளைய பார்த்துருப்பல்ல, அந்த பிள்ளையோட குடும்பம் என்ன, குலம் என்ன, கோத்திரம் என்ன, குலசாமி என்ன, எந்த ஊரு, எந்த திசையில எந்த டைரக்ஷன்ல உட்கார்ந்துட்டு இருக்குது,
அவங்க குடும்பத்தை பொறுத்த மட்டும் அடுத்த தலைமுறைங்கிறது அந்த சுபாசினி தான். அப்ப அந்த சுபாசினி இந்த கவின் அப்படிங்கிறவருக்கு கட்டி கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த தலைமுறையை அழிஞ்சு போயிறதா அவங்க சமூகம் பாக்குது.
இப்படி ரெண்டையும் மேட்ச் பண்ணி பார்த்து ஒரே குலம் ஒரே தெய்வம் ஒரே கோத்திரமாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த 3 எழுத்து கெட்ட வார்த்தையை பண்ண ஆரம்பிக்கலாம். அதுக்கும் பேரண்ட்ஸ் எதிர்த்தாங்கன்னா அந்த அறிவு நிறைஞ்சு வழிகிற அந்த அற்புதமான பேரண்ட்ஸ் சொல்கிறத கேட்டு நீங்களே பிரிஞ்சு போயிருங்க. அந்த 3 எழுத்து கெட்ட வார்த்தையை பண்ணால் 3 வருஷம் சிறை தண்டனை அப்படிங்கிற சட்டத்தை நம்ம கொண்டு வந்தோம்னா இது சிறப்பு சட்டமாக, சமூக சட்டமாக, சமூக நல்லிணைப்பு சட்டமாக உடனே அமல்படுத்தணும்னா சமூகம் அமைதி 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 பூங்காவா இருக்கும். சாதி நமக்கு தேவையில்லைங்க. சாதியாங்க முக்கியம் நமக்கு. ஸ்கூல்ல ஜாதி கேட்கறதும் கவர்மெண்ட் வேலைக்கு ஜாதி கேட்கறதும் முதல்ல நிறுத்துங்க. சமூகத்துல இருந்தா இருந்துட்டு போட்டா அதை யாருங்க கண்டுக்கிறா? இப்ப அந்த சுர்ஜித்துங்கிற மாவீரன், அதாவது மிளகா பொடி மாவீரன், ஒரு மிகச்சிறந்த ஸ்போர்ட்ஸ்மேனுங்க. ஒரு மிகச்சிறந்த ஸ்போர்ட்ஸ்மேனை இந்த இந்தியா இழந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு நீரஜ் சோப்ரா மாதிரி, அஞ்சு ஜார்ஜ் மாதிரி, பிடி உஷா மாதிரி, மேரிகோ மாதிரி இந்தியாவுக்கு மிகப்பெரிய பதக்கத்தை வாங்கி கொடுத்துருப்பாருங்க. அங்க வால் சண்டை போட்டிருந்தா கூட பதக்கம் கிடைச்சிருக்கும். ஆனா இங்க தெருவுல மிளகா பொடி வால் சண்டை போட்டது தான் தப்பா போச்சுங்க. இதெல்லாம் என்ன காரணம்? என்ன காரணம்? 3 எழுத்து கெட்ட வார்த்தை. 3 வருஷம் ஜெயில்னு சட்டம் இருந்திருந்தா இந்த கெட்ட வார்த்தையெல்லாம் வந்திருக்குமா? நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்தணுங்க. ஜாதிகள் இல்லையடி பாப்பான்னு பாரதி பாடின பாட்டை பாரதியே ஃபாலோ பண்ணாதப்ப நம்ம என்ன வெங்காயத்துக்கு ஃபாலோ பண்ணணும்னு கேட்கறேன்னு கேட்கறாங்க. கேட்கறது நியாயம் தானே. கேட்கறது யாரு? ஹரி அதுவும் சௌத்ரி இதுவும் தானே. அப்ப இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற அதுவும் இதுவும் எவ்வளவு முக்கியமா இருக்கு அப்படிங்கிறது இந்த சமூகத்துக்கு புரிய மாட்டேங்குது. நீ படிச்சா டிகிரி வாங்கிடலாம், இன்னும் படிச்சா பிஹெச்டி வாங்கிடலாம், நல்லா படிச்சா கவர்மெண்ட் ஜாபே வாங்கிடலாம், ஆட உளுந்து உளுந்து படிச்சா கேவலம் கலெக்டர் கூட ஆயிடலாமுங்க. ஆட மக்கள் இருந்தாலும் இல்லைனாலும் ஈஸியாக இருக்கிற வரைக்கும் மோடி பிஎம்ஏவே இருக்கலாமுங்க. ஆனா இதுவா நீங்க வர முடியுமா? இல்ல அதுவா நீங்க நினைச்சாதான் மாறிட முடியுமா? இந்த ஹரி இதுவும் சௌத்ரி அதுவும் நீங்க என்ன பண்ணாலும் கிடைக்கவே கிடைக்காதுங்க. பை பர்த்துங்க, by birth, it's a quality of பர்த்துங்க. ஹரி அது, சௌத்ரி இது அப்படின்னு சொல்லும் போதே அப்படி கம்பீரமா இருக்கு. அந்த போலியோ சொட்டு மருந்து மட்டும் போடாம விட்டுருந்தா இந்த ஹரி இடுப்புக்கு கீழே இருக்காது, சௌத்ரிக்கு இடுப்பே இருந்திருக்காது. இப்படியே நக்கடிச்சிட்டு நக்கடிச்சிட்டு போயிட்டு இருந்திருப்பாங்க. நான் ஹரி நக்கடிச்சிட்டு போவேன், நான் சௌத்ரி நக்கடிச்சிட்டு போவேன். வெறும் 3 சொட்டுங்க அந்த போலியோ சொட்டு மருந்து, அதை மட்டும் கொடுக்காம விட்டுருந்த ஹரி ஹரி சௌத்ரி சௌத்ரி அந்த 3 சொட்டு போலியோ டிராப்ஸ் கொடுக்காம விட்டுருந்தா இந்த சாதி ஹேரா வந்து உங்களை காப்பாத்தி இருந்திருக்கும். ஆடை இவங்களையெல்லாம் என்ன பண்றதுன்னே தெரியலங்க. சமீப நாட்கள்ல இந்தியா சை மோசத்துல மோசமா போயிட்டு இருக்குது. அதுதாங்க மனசு சரியில்லை, ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க குற்றவாளிகளை தூக்கி கொண்டாடுற சமூகமா நம்ம எப்ப மாறணும்னு தெரியலையே. ஆட அவன் கொலை பண்ணிருக்கான், அவன் கொலைகாரங்க, கொலைகாரன். எப்ப தெரியுமா இதெல்லாம் ஆரம்பிச்சது? கோட்சேன்னு ஒருத்தரை தியாகி ஆக்கினாங்க. யாரா கோட்சேன்னு கேட்டா தேசப்பிதாவை கொன்னவனாமா. ஆனா அவனை இப்ப பெரிய தியாகின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. சுயநலத்துக்காக தேசப்பிதாவையே கொன்னவனை தியாகின்னு சொல்லிட்டு திரியறப்ப கவினை கொன்ன சுர்ஜித்து தியாகின்னு சொல்லாமலா போயிருவாங்க இவங்க. சில பாலியல் குற்றவாளிகள் மைக்க பிடிச்சி அவ்வளவு தைரியமா ஆத்த ஆத்துன்னு ஆத்திட்டு இருக்காங்க. ஆனா கம்ப்ளைண்ட் கொடுத்த பிள்ளையவே அவ பாலியல் தொழிலாளின்னு தைரியமா சொல்றாங்க. அதுவும் கூட சுத்தியும் பொம்பளை பிள்ளைங்களையா நிக்க வச்சு, நான் என்ன குச்சிக்குள்ள இருந்த பிள்ளையா தூக்கிட்டு போனேன், காலேஜ் படிக்கிற பிள்ளையா தூக்கிட்டு போனேன், நான் என்ன கதற கதற அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அதை கேட்ட கூட இருக்கிற பொம்பளைங்கெல்லாம் அடடடடா பாரு நம்ம ராசா என்ன அழகா பேசுறான் அப்படிங்கிறாங்க. இப்படி குற்றவாளிகளை கொண்டாடக்கூடிய சமூகமா நம்ம எப்ப மாறி போனோம்? பில்கிஸ் பானு வழக்குல ஆராத்தி எடுத்தது தப்புன்னு சொல்ல தெரிஞ்ச நமக்கு யுவராஜ் சுர்ஜித் எல்லாம் தியாகியா பேசும்போது அம்பிட்டு சந்தோஷமா இருக்கு. இதுல குற்றவாளியோட படத்தை கார்ல பெருசா ஒட்டிட்டு அந்த காரை அபியூஸ் பண்றதுக்கு ஒரு கூட்டம். நம்ம ஏன் இப்படி கூட்டம் கூட்ட கூட்டமா மாறி போறோம்? அறிவு இருந்தும் அறிவு குருடர்களா நம்ம எப்படி மாறி போனோம்? நம்மெல்லாம் கல்வி கற்றவங்க, கற்று அறிந்தவர்கள் நல்லா நாமளே நாமளே பேசிக்கிட்டு இருக்கோம். நாம முன்னோர்கள் ஒன்னும் முட்டாள்கள் அல்லன்னு வள்ளுவரை கொண்டாடிட்டு இருக்கோம். ஔவையாரோ வள்ளுவரோ கணியன் பூங்குன்றனாரோ சாதிய பத்தி ஒரு இடத்துலயும் பேசாத போது எந்த முட்டாள் முன்னோரா அப்புறம் சாதியை கொண்டாடினது? கற்றறிந்த முன்னோர்கள் அவங்க கிட்ட சாதி இல்ல, ஆனா படிக்காத முன்னோர்கள் கிட்ட சாதி இருக்குது. அந்த தற்குறிங்க எதையோ தூக்கி பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னு இன்னைக்கு நாமளே அதை தூக்கி பிடிக்க சொல்லிட்டு இருக்காங்க. என் குலம் என்ன, என் கோத்திரம் என்ன, என் குடும்பம் என்ன, என் குடும்ப வழக்கம் என்ன, எங்க பழக்க வழக்கம் அவங்க பழக்க வழக்கமும் சேராதுங்க. இன்னைக்கு அந்த காதலுக்கு கண் இல்லாதனால இல்ல, இன்னைக்கு அந்த 3 எழுத்து கெட்ட வார்த்தைக்கு கண் இல்லாதனால சேர்ந்துட்டாங்க. இவங்க குழந்தைங்க என்ன பண்ணுவாங்கன்னு யோசிங்க. பையன் வழக்கப்படி செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் 3 மணிக்கு மஞ்சள் அரைச்சு மண்ணுல பூசணும். ஆனா பொண்ணு வழக்கப்படி செவ்வாய்க்கிழமை காலையில 3 மணிக்கு மண் அரைச்சு மஞ்சள்ல பூசணும். இப்போ இவங்க குழந்தைங்க மஞ்சள் அரைச்சு மண்ணுல பூசுவாங்களா, இல்ல மண் அரைச்சு மஞ்சள்ல பூசுவாங்களா? காலையில 3 மணிக்கு பூசுவாங்களா, இல்ல சாயங்காலம் 3 மணிக்கு பூசுவாங்களா? குழந்தைங்க படிக்குமா இல்ல மஞ்சள் பூசுறதுலயே வாழ்க்கை முடிஞ்சு போயிருமா? இந்த மாதிரி கன்ஃபியூஷன்லாம் யாருக்கும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த 3 எழுத்து கெட்ட வார்த்தைய யாரும் பண்ணிடக்கூடாதுன்னு நாங்க முடிவெடுத்திருக்கோம். இப்படி நாங்க வெட்டி எங்க பசங்க ஜெயிலுக்கு போறதை விட 3 வருஷம் ஜெயிலு, அது 3 கெட்ட வார்த்தை பண்ணா அப்படின்னு சொல்லிருங்க. சமூகத்துல எந்த மாற்றமும் இல்லாம பழைய மாதிரியே சமூகம் எல்லாத்தையும் கடைபிடிச்சு அமோகமா இருக்கும். இந்த முன்னோர்கள் முன்னோர்கள் வாய்க்கு 300 தடவை சொல்றாங்கல்ல, அவன் கட்டின கோமணத்தை இப்போ வரை யாரும் கட்டி பார்க்கலப்பா. அவன் போட்ட தேஞ்சு போன பிஞ்ச செருப்பை யாரும் போட்டு நான் பார்க்கல. அவன் படிக்காம தற்குறியாவே ஊர் சுத்திட்டு இருந்த மாதிரி இப்ப யாரும் இருக்கிறதுக்கு தயாரா இல்ல. இந்த சீமான் இருக்கான்ல சொல்ற பையன் SPS, புன்னகையில ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. அவன் பிள்ளையோட படிப்போட இம்பார்ட்டன்ஸை பத்தி அவ்வளவு பேசியிருக்கான். படிப்பே முக்கியம் இல்லைன்னு நம்ம கிட்ட சொல்ற சீமானே அவனோட பையனை பயங்கரமா படிக்க வச்சுட்டு இருக்கிறான். ஏங்க, ஒரு நாளைக்கு பையனுக்கு 10,000 ரூபாய் செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க. ஏங்க, இப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, முன்னோர்கள் செஞ்ச எந்த கெட்ட வார்த்தையும் நம்ம இப்ப பயன்படுத்துறது இல்ல. நம்ம எல்லா அறிவியல்களையும் பயன்படுத்தி இப்ப உச்சத்துக்கு வந்துட்டோம். அந்த முன்னோர்கள் கண்டுபிடிச்ச அந்த சாதி கருமாந்திரம் இங்கிருந்து ஒழியணும்னா அந்த 3 எழுத்து கெட்ட வார்த்தை, அதாவது காதல், இங்க மலரணும். காதல் என்பது 2 மனங்களை இணைப்பது மட்டுமல்ல, 2 குடும்பத்தை இணைக்கிறது மட்டுமல்ல, 2 சாதியை இணைப்பது மட்டுமல்ல, 2 மதத்தை இணைப்பது மட்டுமல்ல, 2 மாநிலத்தை 2 நாடுகளை இணைப்பது மட்டுமல்ல, மனித நேயத்தை இணைப்பதுதான் காதல். கொண்டாடுவோம், போற்றுவோம் அந்த 3 எழுத்து கெட்ட வார்த்தையை. இந்த ஹரி இதுவும் சௌத்ரி அதை பத்தியும் நம்ம கண்டுக்க வேண்டியது இல்லை. பேசுவோம் சமூக நல்லிணக்கத்துக்காக. தொடர்ந்து பேசுவோம், பேசுவோம், yenave pesuvom நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.